அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றங்கடிதல், குறள் எண் நானூற்றி முப்பத்தி மூன்று. தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக கொள்வார் பழி நாணுவார். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பழிக்கு அஞ்சுகின்ற பெருமக்கள் திணையளவான சிறு குற்றம் ஏற்பட்டாலும் அதை பனையளவாக கருதி குற்றம் செய்யாமல் காத்துக்கொள்வர். பழிச்சொல்லுக்கு அஞ்சி வெக்கப்பட்டு நடுங்குகின்றவர்கள் திணையளவான சிறு குற்றம் கூட தம்மிடம் வந்தாலும் அதனை பனையளவாக பெரிதாக கருதி வருந்துவார்கள் என்பது பொருள்படதான் இந்த குறளுக்கு பொருள் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் என்னப்பா சின்ன விஷயம், இதுக்கு போய் நீ பயந்துகிட்டு இருக்க, நாங்கள் செய்யாததையா நீ செய்ய போகிறாய் என்று தீயன செய்ய தைரியம் ஊட்டுவதற்கு ஆட்கள் பலர் இன்று இருக்கிறார்கள். அவர்களின் சுயநல தேவைக்காக வருவார்கள் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு. அப்படிப்பட்ட செயலால் பின்வரும் விளைவுகளை அறிந்தவர்கள் அதனால் வரும் பழிச்சொல்லுக்கு பயந்து திணை அளவையும் பனையளவாக கருதி நல்லதே நினைத்து நல்லதே செய்து நல்லதே நடத்தி காட்டி கொண்டிருக்கும் நமக்கு இது எதற்கு என பழிக்கு அஞ்சி வாழ்கின்ற பெருமக்கள் தான் ஒரு சிறு குற்றமும் செய்தாலும் அதை பனைய மரத்து உயரமாக கருதி வெட்கப்பட்டு அதிலிருந்து தன்னை காத்து கொள்வார்கள் என்பதையே தினைத்துணையாங்குற்றம் வரினும் பனைத்துணையாக கொள்வர் பழி நாணுவார் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு பழிக்கு அஞ்சி நாணப்படுபவர்கள் திணையளவு கூட குற்றம் செய்தால் பனையளவாக பழி நம்மை வந்து சேரும் என கருதி செய்ய மாட்டார்கள் என்று உறுதிபட கூறுகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.